نؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وبعد. فقال الله سبحانه وتعالى في محكمه التنزيل وفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இதுலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவுக்கே என்றென்றும் சொந்தமானது. சலவாத்தும் சலாமும் இந்த உலகத்துக்கு சன்மார்க்கத்தை கொண்டு வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், நாளை மறுமை வரைக்கும் இஸ்லாத்தை தனது வாழ்க்கையாக எடுத்து நடக்கக்கூடிய அனைத்து முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. வார்த்தைகள் சிறந்தது அல்லாஹு தஆலாவுடைய அல் குர்ஆன் என்றும், வாழ்க்கை என்றால் சிறந்த வாழ்க்கை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை என்றும், விடயங்களில் மிக மோசமானது ஒவ்வொரு விடயங்களிலும் புதிதாக உண்டாக்கப்படக்கூடியவை அவை அனைத்தும் பிதாக்கள், நூதன அனுஷ்டானங்கள், அவை வழிகேடுகள், வழிகேடுகள் நரகுக்கு கொண்டு செல்லும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு உபதேசத்தின் போதும் கூறிய அந்த எச்சரிக்கை வாசகத்தை ஞாபகமூட்டியவனாக, புனித ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹுடைய இல்லத்திலே ஒன்று குழுமியிருக்கும் எனது அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, நாங்கள் எங்கிருந்தாலும் எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் அல்லாஹும் அவனது தூதரும் எந்த விடயங்களை ஏவி அதன் மூலமாக இருலக விமோசனம் இருக்கிறது, வெற்றி இருக்கிறது என்று எமக்கு ஆர்வமூட்டியுள்ளார்களோ, இயலுமானவரை எமது வாழ்க்கையில் அவற்றை எடுத்து நடக்குமாறும், எவற்றை விட்டும் எம்மை தடுத்து விலகி ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறும், அவற்றை நெருங்குவதன் மூலமாக இருலக விமோசனம் கிடையாது என்று எச்சரித்துள்ளார்களோ, முற்றுமுழுதாக அவற்றை தவிர்த்து நடந்து கொள்ளுமாறும் முதலில் அடியனுக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்லுபதேசம் செய்து கொள்கிறேன். எனது அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, நாங்கள் இந்த இலங்கை மண்ணிலே முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எல்லாம் எம்மை அறிமுகப்படுத்தும் போது நாங்கள் எல்லாம் எம்மை அறிமுகப்படுத்தும் போது நாங்கள் சிறுபான்மையினர் என்று அறிமுகப்படுத்திக் கொள்கிறோம். நாங்கள் இலங்கையில சிறுபான்மையினராக வாழுகிறோம். சிறுபான்மையினர் என்பது எதனால நாங்கள் எங்களை அப்படி சொல்றோம், எங்களை எப்படி எதனால நாங்கள் சிறுபான்மையினர் என்று அறிமுகப்படுத்திக் கொள்றோம் என்றால் எங்களுடைய எண்ணிக்கையால், எங்களுடைய எண்ணிக்கையில நாங்கள் சிறுபான்மையாக இருக்கிறோம் என்பதை அறிமுகப்படுத்துகிறோமே தவிர மற்ற மற்ற விடயங்கள், வியாபாரத்தில் நாங்கள் சிறுபான்மை கிடையாது, கல்வியில் நாங்கள் சிறுபான்மை கிடையாது, கலாச்சாரத்தில் ஒழுக்கத்தில் நாங்கள் சிறுபான்மை கிடையாது. இன்று நான் இங்கு வந்தவுடனே அவதானித்த ஒரு விடயம், அல்ஹம்துலில்லாஹ் என்று பெரும்பாலானவர்கள் நாங்கள் வெள்ளை ஆடை அணிந்து வந்திருக்கிறோம். வந்தவர்கள் எல்லாம் முன்சப்புகளை நாங்கள் நிறைத்து விட்டுத்தான் அடுத்தடுத்த சஃப்புகளுக்கு நாங்கள் சென்றோம். இது பெரும்பாலான ஊர்களில் காண முடியாத ஒரு ஒழுக்கம். இந்த ஒழுக்க பண்பாடுகள் விஷய விடயங்களில் கூட நாங்கள் சிறுபான்மையினர் கிடையாது, நாங்கள் சிறுபான்மையினர் கிடையாது. எனது அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, முக்கியமாக இன்றைய தலைப்புக்குள் நாங்கள் வர வேண்டுமானால், அந்த தலைப்பை விளங்க வேண்டுமானால், கல்வியில் நாங்கள் சிறுபான்மையினர் அல்ல என்பதை நாங்கள் முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கல்வியில் நாங்கள் சிறுபான்மையினர் அல்ல. எனது அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, உலக கல்வியினை நாங்கள் நன்மை தரக்கூடியதாக மாற்றிக்கொள்வோம் என்ற தலைப்புக்கு நாங்கள் போறதன் போறதற்கு முன்னால கல்வின்னா என்ன, அறிவு உண்டு நாங்கள் சொல்றோமே, இந்த அறிவு உண்டா என்ன, இஸ்லாம் அதை பற்றி எங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்றத நாங்கள் முதலாவதாக பார்ப்போம். அல்லாஹு தாலா குர்ஆன்ல எங்களை பார்த்து சொல்றான், குல்ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாகுவார்களா? அல்லாஹ் தாலா எங்களை பார்த்து கேட்கிறான், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாகுவார்களா? இன்றைக்கு சபையில் ஒரு டாக்டர் ஒன்று இருந்தார் என்று சொன்னால் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த மெடிசனுடைய அறிவு பயன் பண்ற எனக்கு இருக்காது. இங்கே இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் ரத்தினக்கல்லோடு சம்பந்தப்பட்டவர்களாக இருப்பீர்கள், உங்களோட ஊர் அப்படி. ஆனா நாங்கெல்லாம் ரத்தினக்கல்ல கண்ணால கூட கண்டில்லை. அப்ப இந்த ரத்தினக்கல்லோட சம்பந்தமான அந்த சயின்ஸ்ல நாங்க ஜீரோ, நீங்கள்லாம் அதை பத்தின அறிவு உள்ளவர்கள். இது மாதிரி எந்த ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டாலும் நாங்க பைக்கை கொண்டு போய் கெரேஜுக்கு போடுறோம், ஏன் கெரேஜில் உள்ளவருக்கு அந்த பைக்கை பத்தின அறிவு இருக்குது, எங்களுக்கு அந்த அறிவு இல்லை. எனவே அறிவு உள்ளவர்களும் எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அறிவு உள்ளவர்களும் அறிவு இல்லாதவர்களும் சமமாகுவார்களான்னு அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், எங்களை பார்த்து குர்ஆன்ல கேட்கிறான். அதற்கடுத்ததாக அல்லாஹ் தாலா சொல்றான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். அல்லாஹ் தாலா உங்களில் ஈமான் கொண்டவர்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். உங்கள்கிட்ட யாருக்கிட்டெல்லாம் ஈமான் இருக்கிறதோ, நம்பிக்கையில் உறுதியாக இருக்கிறீர்களோ, உங்களுடைய ஈமானை பொறுத்து உங்களுடைய அந்தஸ்து கூடிக்கொண்டே செல்லும். அடுத்த கூட்டம் யாரு தெரியுமா? வல்லதீன ஊத்துல் இல்ம், அறிவு கொடுக்கப்பட்டவர்கள். அறிவு கொடுக்கப்பட்டவருடைய அந்தஸ்தையும் அல்லாஹ் தஆலா உயர்த்தி கொண்டே இருப்பான். ஒரு பக்கம் ஈமான், மறுபக்கம் அறிவு. அல்லாஹ் தஆலா ரெண்டையும் சேர்த்து வச்சு சொல்றான், இதை நீங்கள் அதிகரித்து அதிகரிக்க உங்களுடைய அந்தஸ்துகளும் அதிகரித்து கொண்டே செல்லும். எனது அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தாலாவுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா ஈமான அறிவோடு சேர்த்து பேசுகிறான் என்று சொன்னால் இது எப்படிப்பட்ட அறிவாக இருக்கணும்?
இது எப்படிப்பட்ட அறிவாக இருக்கிறது? இன்றைக்கு நாங்கள் அறிவை வந்து ரெண்டு வகையாக பிரித்து கொண்டிருக்கிறோம். ஒன்றென்னது உலக கல்வி, மற்றது ஆன்மீக கல்வின்னு ரெண்டு வகையாக பிரித்து கொண்டிருக்கிறோம். உலக கல்வி, ஆன்மீக கல்வி. ஆன்மீக கல்வி என்ற பகுதி இருக்கிறது. நாம் குர்ஆன் ஓத படிக்கிறோம். நாங்கள் தொழுகையை தொழுவது எங்களுடைய ஃபர்து. அப்போ தொழுகையை தொழுகிறதுக்கு படிக்கிறதும் ஃபர்து தான். உதுவு செய்கிறது ஃபர்து, உழுவை செய்ய படிப்பதும் கட்டாயம் தான். ஒவ்வொரு மனிதரும் கட்டாயமாக படிக்க வேண்டிய படிப்பு. இதெல்லாம் ஆன்மீக கல்வி என்று நாங்கள் அடையாளப்படுத்துகிறோம். இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஆழமாக படிக்கும் போது என்ன செய்கிறோம்? அதுக்குன்னு சில கல்லூரிகள், அதுக்குன்னு சில பல்கலைக்கழகங்களில் அதுக்குன்னு சில பிரத்யேகமான கோர்சஸ்களை படிக்கிறோம். அதுலேயும் இன்னும் ஆழமாக போகல ஹதீஸ் துறை, ஃபிக்ஹ் துறை, தஃசீர் துறை என்று பிரித்து படிக்கிறோம். இது ஆழமாக போகும் போது ஆன்மீக துறையிலே, இந்த துறையை பொறுத்த வரையிலே குர்ஆனை ஓதும் போது என்னது? குர்ஆனில் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. குர்ஆனை ஓத படித்தோம் என்றால் குர்ஆனில் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. நாங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து ஹதீஸ் படிக்கிறோம், ஒரு மஜ்லிஸில் உட்கார்ந்து என்ன செய்கிறோம்? பயான் ஒருவர் சொல்கிறார், அதை கேட்கிறோம். குர்ஆன் வசனங்களை விளங்கப்படுத்துகிறார், கேட்கிறோம். அதற்கு என்ன நன்மை? அதற்குரிய நன்மைகள் வேறு. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கிறது, மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். இப்படியெல்லாம் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது ஆன்மீக கல்வி. அதற்கடுத்ததாக உலக கல்வின்னு ஒரு பகுதியை பிரிக்கிறோம். இது ரெண்டு வகையை நாங்கள் எந்த அளவுக்கு பிரித்து வச்சிருக்கிறோம் என்றால், இன்றைக்கு மௌலவி ஒரு விஷயத்தை உலக கல்வியை பற்றி பேசினால் அது டீச்சருக்கு என்ன செய்யறதில்ல, ஜீரணிக்கிறது இல்லை. டீச்சர் மார்க்கத்தை பற்றி பேசினா மௌலவிக்கு ஜீரணிக்கிறது இல்லை. அப்படி மாதிரி என்ன செஞ்சு வச்சிருக்கிறோம், பிரித்து வச்சிருக்கிறோம். ஆனால் அவ்வாறு அல்ல. நாங்கள் சரியான முறையில் மார்க்கத்தை படித்து கொண்டு மற்ற மற்ற கல்விகளையும் படித்து கொண்டு போனோம் என்று சொன்னால் இஸ்லாம் ஒரு நாளும் எங்களை என்ன செய்ய போறல, தடுக்க போறல்ல. நீங்கள் இந்த படிப்பை படிக்க வானம், நீங்கள் இந்த படிப்பை தான் படிக்கணும் என்று இஸ்லாம் சொல்றது இல்லை. சமூகத்துக்கு எதெல்லாம் பிரயோசனமாக இருக்கிறதோ அந்த எல்லா கல்விகளையும் கட்டாயம் நாங்கள் படிக்கத்தான் வேண்டும். ஏதோ ஒரு துறையில் நாங்கள் படிக்கத்தான் வேண்டும். ஊருக்கு ஒரு டாக்டரை உருவாக்குவது, ஊருக்கு ஒரு லோயரை, ஊருக்கு ஒரு இன்ஜினியரை உருவாக்குவது ஃபர்து கிஃபாயா என்பார்கள். இதெல்லாம் ஏன் சொல்றாங்கன்னு சொன்னால், எங்களுக்கு எல்லா துறையிலும் என்ன தேவை, ஒரு ஸ்பெஷலிஸ்ட் எங்களோட ஊருக்கு தேவை. இதனால் தான் இதை சொல்கிறார்கள். முதலாவதாக நாங்கள் குர்ஆன்ல பார்ப்போம். குர்ஆன் எங்களை பார்த்து கேட்கிறது, அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத், ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் பார்க்க மாட்டீர்களா? எப்படி பார்க்கிறது ஒட்டகம்? அதனுடைய படைப்பை அல்லாஹு தாலா இவ்வாறு செய்து வைத்திருக்கிறான்னு நாங்கள் படிக்கணும் என்றால் எங்களுக்கு அனிமல் சயின்ஸ் தெரிஞ்சிருக்கணும், எங்களுக்கு ஜூலஜி தெரிஞ்சிருக்கணும். அதை பற்றின அறிவுகள் எங்களுக்கு வரும்போதுதான் அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ளலாம். அதே போன்று குர்ஆன் எங்களை பார்த்து கேட்குது, வஇல ஸமாஇ கைஃப ருஃபிஅத், வானம் எவ்வாறு உயர்த்தப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் பார்க்க மாட்டீர்களா? வானம் பற்றிய அறிவுகள் தெரிய வேண்டும் என்றால் வானவியல் தெரிய வேண்டும். வஇலல் ஜிபாலி கைஃப நுசிபத் வஇலல் அர்தி கைஃப சுதிஹத், எப்படி மலைகள் நாட்டப்பட்டிருக்கின்றன, எப்படி பூமி விரிவாக்கப்பட்டிருக்கிறது, ஜியோகிராபி படிச்சா தான் இதெல்லாம் தெரியும். குர்ஆன் எங்களை பார்த்து சொல்லி இதெல்லாம் கலைகள், படியுங்கள். ஆழமாக தேடி தேடி படிக்கும் போது அல்லாஹுவை பற்றிய அறிவு, அல்லாஹுவை பற்றிய அச்சம், அல்லாஹ்வின் அத்தாட்சிகள் மீதான அந்த இரக்கம், அப்பதான் வரும். அதற்கடுத்ததாக குர்ஆன் சொல்லுது, அவலம் யரல்லதீன கஃபரு அன்ன ஸமாவாத்தி வல் அர்ல் கானதா ரத்கன் ஃபஃபதகனாஹுமா. வானங்களும் பூமியும் ஒன்றாக சேர்ந்திருந்தது, நாங்கள் அதை பிரித்து விட்டோம். சயின்ஸ் படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும், பெருவெடிப்பு கொள்கை என்ற ஒரு கொள்கை ஒன்று இருக்குது. பெருவெடிப்பு கொள்கை, பூமி என்பது ஒன்றாக இருந்து பிளந்து வந்ததுதான் பூமி. குர்ஆன் அதை பத்தி சொல்லுது. அவங்க பார்க்க மாட்டாங்களா? நாங்கள் ஒன்றாக இருந்த வானங்களையும் பூமியையும் பிரிச்சு விட்டோம். குர்ஆன் அப்பவே எங்களுக்கு சொல்லுது, நீங்க சயின்ஸ் படிங்க, சயின்ஸுடைய வரலாறை படிக்க சொல்லுது. அதே மாதிரி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு விடயத்தை கூறுகிறார்கள். அந்த காலத்திலே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட காலத்தில் அவங்க சொல்றாங்க, எங்களுடைய மக்கள் முஸ்லிம்கள் தையஉ சுலுசல் இல்ம் வ வக்கலூஹு இலல் யஹூதி வன் நஸாரா, இல்ம்ல மூன்றில் ஒரு பகுதியை நாங்கள் வீணாக்கிட்டோம். இல்முல மூன்றில் ஒரு பகுதியை நாங்கள் வீணாக்கி யஹூதி நசாராக்களுக்கு சொல்லிட்டோம், நீங்க அதை படிங்க, நாங்கள் படிக்கல, நாங்கள் ஒதுங்கிக் கொள்கிறோம். அது என்ன அறிவு என்று சொல்லும் போது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் அடையாளப்படுத்துகிறார்கள், மெடிசின், வைத்தியத்துறை. வைத்தியத்துறையை இல்முல மூன்றில் ஒரு பகுதியாக சொல்றாங்க. எங்கள்கிட்ட இருந்த சொத்து அது, நாங்கள் யாருக்கு கொடுத்துட்டோம்? யஹூதி நசாராக்களுக்கு நீங்கள் படித்துக்கோங்கன்னு கொடுத்துட்டோம். அதே மாதிரி இமாம் இஸ்ஸிப்னு அப்துஸ் சலாம் சுல்தானுல் உலமா என்று வர்ணிக்கப்படக்கூடியவர், உலமாக்களின் தலைவர் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர், அவர் சொல்லுகிறார், ஃபஇன்ன திப்ப கஷ்ஷரஇ, நீங்க ஷரீஅத்தை படிக்கிறது போலதான் மெடிசினை படிக்கிறது, நீங்க ஷரீஅத்தை படிக்கிறது போலதான் மெடிசினை படிக்கிறதும். ஏன் தெரியுமா? நீங்க அப்படி படிச்சீங்க என்று சொன்னால் ஷரீஅத்தின் மூலமாக எப்படி மனிதனின் பாவங்களிலிருந்து அவன் மீண்டும் நன்மையான வழிகளுக்கு போவதற்கு அவனுடைய உள்ளத்தை ஷரீஅத் பண்படுத்துமோ, அதே போல மெடிசின் என்பது ஆரோக்கியம் இல்லாத நோய்களின் பக்கம் இருந்து மனிதனை மீட்டி ஆரோக்கியமான வாழ்வுக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதனால மெடிசினை படிக்கிறதும் ஷரீஅத்தை படிக்கிறது போலத்தான் என்று சொன்னாங்க. எங்களுடைய வரலாறுகளை நாங்கள் எடுத்து பார்ப்போம். எந்த ஒரு சோசியல் சயின்ஸாக இருந்தாலும், எந்த ஒரு நேச்சுரல் சயின்ஸாக இருந்தாலும், எந்த பக்கமாக இருந்தாலும், இன்டர்நேஷனல் ட்ரேட், சர்வதேச வணிகம், ஏற்றுமதி இறக்குமதி, இதில் எல்லாத்திலையும் முன்னோடிகளாக இருந்தவர்கள் யார்? முஸ்லீம்கள் தான். எல்லா வணிகம், எல்லா சயின்ஸ், எல்லா விதமான விஷயங்கள்லையும் முன்னோடிகளாக இருந்தவர்கள் முஸ்லீம்கள். நாங்கள் இன்றைக்கு படிக்கிறோம், வரலாறை படிக்கிறோம், வரலாற்றை நாங்கள் படிக்கிறோம். எனது அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, எனவே குர்ஆனோ ரசூலுல்லாவுடைய சுன்னாவோ இமாம்மார்களுடைய வழிகாட்டலோ அல்லது எங்களுடைய வரலாறோ ஒரு நாளும் சொல்லல்ல கல்வியை தேடி போக வானம் என்று சொல்லி, ஒரு நாளும் சொல்லல்ல கல்வியை தேடி போக வேண்டாம், ஒரு நாளும் எங்களுக்கு வழிகாட்டல்ல. எனது அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, எனவே அறிவு என்பது அது அந்தஸ்துகளை உயர்த்தும் என்பதை போலவே கல்வி என்பது அது எந்த துறையாக இருந்தாலும் அதை தாராளமாக படிக்கலாம் என்று இஸ்லாம் சொல்லும் போது நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ளணும்.
ஈமான்ல அந்தஸ்து உயர்ற மாதிரியே கல்வியிலேயும் அந்தஸ்து உயருதுன்னு சொன்னால், மெடிசின் என்பது கல்வியில மூன்றில் ஒரு பகுதியை இமாம் ஷாஃபி அடையாளப்படுத்துறாங்கன்னு சொன்னால், மெடிசின் என்பது ஷரீஅத்தை போல இமாம் இஸ்ஸிபுன் அப்துல் சலாம் அறிமுகப்படுத்துறாங்க என்றால், இவங்க அந்த கல்விக்கு சில வரை விலக்கணங்கள் சொல்லுவாங்க, சில வரையறைகளை வைப்பாங்க. சும்மா எடுத்த வாய்க்கு என்ன செய்ய மாட்டாங்க, அப்படி சொல்ல மாட்டாங்க. எங்களோட ஊரில் ஒரு டாக்டர் ஒன்று நாங்கள் உருவாக்குறோம், அந்த டாக்டர் ஊரில் படிச்சுட்டு ஊர் மக்களுக்கு சேவை செய்யாமல் வெளிநாட்டில் போய் வெளிநாட்டுக்கு சேவை செய்வாராக இருந்தால், ஊரில் ஒரு லோயர் ஒன்று உருவாக்குறோம், அந்த லோயர் ஊர் மக்களுக்கு சேவை செய்யாமல் ஊர் மக்களை சுரண்டி சாப்பிடக்கூடிய ஒரு லோயராக இருந்தார் என்று சொன்னால், இந்த கல்வி என்னல்ல, இது இஸ்லாம் சொல்லக்கூடிய கல்வி அல்ல, இது இஸ்லாம் சொல்லக்கூடிய கலைகள் அல்ல. இஸ்லாம் சொல்லக்கூடிய கலைகள் அதை எவ்வாறு இருக்க வேண்டும் தெரியுமா? அது எவ்வாறு இருக்க வேண்டும் தெரியுமா? முதலாவதாக முதலாவதாக குர்ஆன்ல முதலாவது இறங்கின வசனம் எதுன்னு கேட்டால் நாங்கள் என்ன சொல்லுவோம்? இக்ரா என்று சொல்லுவோம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யஅலம். இதை தான் நாங்கள் சொல்லுவோம் முதலாவது இறங்கிய வசனங்கள். இன்னைக்கு ஸ்கூல்களில் நாங்கள் போனோம்னால் எங்களுக்கு முதலாவது ஓதி காட்டுறது பார்த்தீங்களா, இஸ்லாம் படிக்க தான் சொல்லுது, முதலாவது இக்ரா என்றுதான் குர்ஆன் இறங்கியது. இப்படித்தான் நாங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். இக்ரா என்பதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? பல பேர் பல மாதிரி அர்த்தங்கள் சொல்லுங்க. நேரடி அர்த்தம் வாசிப்பீராக, படிப்பீராக, சில பேர் ஆய்வு செய்வீராக, அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றை சொல்றாங்க. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், இந்த துண்டை நாங்கள் மறந்துட்டோம். இக்ரா என்று சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய அதே ஸ்கூல்ல தான் நாங்கள் பாட்டு போட்டுக்கொண்டு டான்ஸ் ஆடுறதை பார்க்கிறோம். இக்ரா என்று சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய அதே ஸ்கூல்ல தான் பிள்ளைகளுக்கு இஸ்லாத்துக்கு முரணான கொள்கைகளை படிப்பிக்கிறத பார்க்கிறோம். இக்ரா என்று சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய அதே ஸ்கூல்ல தான் ஸ்போர்ட்ஸ் மீட் என்று வந்துட்டுனா மியூசிக்கல் போட்டுக்கொண்டு டான்ஸ் ஆடுறதை பார்க்கிறோம். எனவே இக்ரா என்பது படிப்பீராக என்பதை மட்டும் சொல்லல. இஸ்லாம் இந்த அளவுக்கு வெயிட் ஒன்று படிப்புக்கு கொடுத்திருக்குது என்று சொன்னால் அதில் கட்டாயம் சில கண்டிஷன்ஸ் வந்தாகணும், சில நிபந்தனைகளை அது உள்ளடக்கியாகணும். முதலாவது இக்ரா என்று சொல்லும் போது அது சொன்னது பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைச்ச ரப்புட பேரை சொல்லி ஆரம்பிங்க. ரப்புட பேரை சொல்லி டான்ஸ் ஆட இயலுமா? இயலாது. ரப்புட பேரை சொல்லி நாங்கள் மோசமான விஷயங்களை செய்யலுமா? இயலாது. ரப்புட பேரை சொல்லி ஸ்கூல்ல நாங்கள் பொம்பளை பிள்ளைகளை குழப்பேலுமா? இயலாது. ரப்புட பேரை சொல்லி ஆரம்பிக்கிறதுக்கு முடியுமானதாக இருக்கணும் எங்களோட கல்வி. அதற்கடுத்ததாக கல்வியில் இன்னொரு விஷயம், இமாம் அபுல் அலா அல் மௌதூதி அண்மையில் எங்களை வச்சு பிரிஞ்ச ஒரு அறிஞர், அவர்கிட்ட கேட்கப்படுது, பெண் பிள்ளைகள் கல்வி கற்க கற்கும் விடயத்தில் அவங்களோட நிலைப்பாடு என்ன? பெண் பிள்ளைகள் கல்வி கற்கும் விடயத்தில் அவங்களோட நிலைப்பாடு என்ன? நான் ஏன் இமாம் அபுல் அலா மௌதூதி இங்கே சொல்றேன் என்றால், இன்றைக்கு அபுல் அலா மௌதூதி அவர்களுடைய கொள்கைகளை பின்பற்றுகிறோம் என்ற பேரில் இஸ்லாத்துட்டு தூரமான கொள்கைகளை சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. அதனால தான் அவரை நான் மேற்கோள் காட்டி சொல்றேன். அவர் சொல்கிறார், பெண்கள் கல்வியை தேடிச் செல்வதில் இஸ்லாத்தில் எந்த ஒரு தடையும் இல்லை. அவர் கூறுகிறார், ஃபல் இஸ்லாம் லா சபீலஹா தூனஹு. ஒரு பெண் கல்வியை தேடிச் செல்லும் பாதையில் குறுக்காக இஸ்லாம் ஒரு நாளும் வராது, தாராளமாக படிக்கலாம். இது ஆண் பிள்ளைகளுக்கும் பொருந்தும். அவர்கிட்ட பெண் பிள்ளைகளை பற்றி கேள்வி கேட்டனால அவர் அப்படி சொல்றாரு. ஆண் பிள்ளைகளுக்கும் இது பொருந்தும். கல்வியை தேடிச் செல்வதில் இஸ்லாம் ஒரு நாளும் தடையாக இருக்காது. ஆனால் மா தாமத் லா தத்தஅத்தா அல் ஹுதூத் அல்லதி வலஅஹ ஷர்உ லிபனாத்தி ஜின்சிஹா, எதுவரைக்கும் என்று சொன்னால் இஸ்லாத்தின் வரையறைகளை அவர்கள் மீறாமல் இருக்கும் வரைக்கும், இஸ்லாத்தின் வரையறைகளை அவர்கள் மீறாமல் இருக்கும் வரைக்கும். இஸ்லாம் சொல்லுது உங்களோட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உலக விஷயம் என்று வரும்போது அது இதுள்ளுக்குத்தான் இருக்கணும், இந்த வரையறைகளுக்குத்தான் இருக்கணும். ஆண் பெண் தொடர்பு என்பது இந்த வரையறைகளுக்குள்ளுக்கு தான் இருக்கணும். எந்த ஒரு விடயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் போது அதை என்ன செய்து விடக்கூடாது, உங்களுடைய கடமைகளை பால்படுத்தி விடக்கூடாது. இப்படி வரையறைகள் இஸ்லாம் போட்டிருக்குது. இதுக்கு தடையாக ஏதாவது வருமாக இருந்தால் அப்பா என்ன செய்யலாது, இல்ம தேடி போக முடியாது. அது இல்லாமல் இஸ்லாம் ஒரு நாளும் என்ன செய்யாது, நீ படிக்கிறதை தடுக்காது. அதே போல இமாம் சௌரி சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் சொல்கிறார்கள், இன்னமா ஃபுத்திலல் இல்ம். நாங்கள் சொல்றோம் தானே கல்வியின் சிறப்புன்னு சொல்லி, கல்வி என்பது சிறப்பானது, கல்வியை யாராலும் எடுக்க முடியாது, இப்படியெல்லாம் நான் கல்விக்கு சொல்றோம் தானே சிறப்பானது என்று சொல்லி. இமாம் சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, கல்விக்கு சிறப்பு வேண்டுமா? கல்விக்கு சிறப்பு வேண்டுமாக இருந்தால் இன்னமா ஃபுத்திலல் இல்ம், கல்வி சிறப்பாக்கப்படுவது எதனால் தெரியுமா? லிஅன்னஹு யுத்தகா பிஹில்லா. படிக்க படிக்க அல்லாஹ்வின் மீதான தக்குவா கூடணும். அந்த படிக்க படிக்க அந்தஸ்து கூடும்னு குர்ஆன் சொல்லுது. அல்லாஹ்வின் மீதான தக்குவா படிக்க படிக்க கூடணும். படிப்பின் மூலமாக தக்குவா வரணும். நாங்கள் மெடிசின் ஒவ்வொரு டெக்னிக்ஸை படிக்கும் போதும் அல்லாஹு தாலாவுடைய படைப்பின் வல்லமை தெரியணும். நாங்கள் டூரிசம் செய்கிறோமா, ஒவ்வொரு பகுதிகளுக்கு போகும் போதும் அல்லாஹுடைய படைப்பின் வல்லமையை பார்த்து சுபஹானல்லான்னு சொல்ற மனசு வரணும். இப்படி அல்லாஹு தாலாவுடைய பயம் அச்சம் இந்த படிப்பின் மூலமாக எங்களுக்கு வருமாக இருந்தால் அப்பதான் இல்முக்கு சிறப்பு, அப்பதான் அந்த இல்முக்கு சிறப்புன்னு சொல்றாங்க. இல்லா கான கசாஇர் லஷ்யா, அப்படி இல்லாட்டி அந்த இல்முக்கு சிறப்பு இல்லை. எங்கட ஊர்ல நாங்கள் உருவாக்கின லோயர் எங்கட ஊர் மக்களே ஏமாத்தி சல்லி சுரண்டி சம்பாதிக்கிறார் என்றால் இவர் படித்த மனுஷன் எங்களுக்கு சொல்ல இயலாது. நாங்கள் சிலாக்களை பார்த்து சொல்றோம் அவர் நல்லா படித்த மனுஷன், லேசில நாங்கள் அப்படி சொல்லிட மாட்டோம். அவர் ஊருக்கு சேவை செய்யக்கூடியவராக, ஊர் மக்களோடு இரக்கமாக, ஊர் மக்களுடைய விடயத்தில் கவனம் செலுத்தும் சமூக சிந்தனை உள்ளவராக இப்படி இருந்தால் தான் நாங்கள் படித்த மனுஷன் என்று சொல்லுவோம். எனவே அந்த இல்முக்கு சிறப்பு கிடைக்கணும்னால் அங்க தக்குவா இருக்கணும் என்று சொல்றாங்க. இமாம் இப்னு உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதர் லவ் நவா அஹதுன் நஃப் அல் முஸ்லிமீன் முஸ்லீம்களுக்கு பிரயோசனம் கிடைக்கணும்னு ஒரு மனுஷன் நியத்து வைக்கிறாரு. நியத்து வச்சு என்ன செய்கிறாரு? படிக்கிறாரு. ஏண்ட சமூகத்துக்கு நான் ஒரு சேவை செய்யணும், ஏண்ட ஊரில் ஒரு லேர்னர்ஸ் இல்லை, டிரைவிங் லேர்னர்ஸ் ஏண்ட ஊரில் இல்லை, நான் லேர்னிங் எப்படி செய் கொடுக்குறேன்னு படித்து நான் ஒரு லேர்னர்ஸ் ஒன்று திறக்க போகிறேன் ஏண்ட ஊர் பிள்ளைகளுக்கு சேவையை கொடுக்கறதுக்கு. இப்படி ஒருத்தர் படிக்கிறாரு. இந்த நியத்தில் படிச்சார் லக்கானதாலிக்க ஹைரன் லஹு வயனாலு பிதாலிக்க தீனவ துன்யா, அது மூலமாக அவருக்கு தீனும் கிடைக்கும். ஏ சமூகத்துக்கு சேவை செய்யணும் என்றதுக்காக படிச்சாரு, நன்மை கிடைக்கும். மற்ற பக்கத்தால துன்யாவும் கிடைக்கும், அவருக்கு அதுக்கு ஒரு சேலரி ஒன்று கிடைக்கும், அதில் நாலஞ்சு வருமானங்கள் கிடைக்கும். அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நாங்கள் படிக்கும் போது இஸ்லாம் அதுக்கு தடை வைக்கல. ஆன்மீக கல்வி என்பது அது வேறு, உலக கல்வியை படிக்கும் போது சமூகத்துக்கு பிரயோசனம் தரக்கூடிய கல்விகளை படிக்க வேண்டும். எனவே கல்வி என்பது அது சிறப்பானது, இஸ்லாம் அதை வரவேற்கிறது, தடை செய்யவில்லை. ஆனால் இந்த வரையறைகளுக்குள் அதை மைய வேண்டும். அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் சிறந்த ஒரு கல்வி கற்ற சமூகத்தை உருவாக்கும் பாக்கியத்தை தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலி ஹிஸ்பில்லாஹ், அம்மா பாத். சிறந்த ஒரு கல்வி கற்ற சமூகத்தை நாங்கள் உருவாக்க வேண்டுமாக இருந்தால் உலக கல்வியை பிரயோசனம் தரக்கூடியதாக, நன்மை தரக்கூடியதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்ற வேண்டுமாக இருந்தால் அங்கே தக்குவா இருக்க வேண்டும், அங்கே சமூக உணர்வு இருக்க வேண்டும் என்ற விடயங்களை பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக எங்களுடைய பிள்ளைகளை இந்த மாதிரியான வழிகளில் நாங்கள் செலுத்த வேண்டுமாக இருந்தால், இந்த மாதிரியான ஒரு கல்வி கற்ற ஒரு இஸ்லாமிய விழுமியம் உள்ள ஒரு பிள்ளையை நாங்கள் உருவாக்கணும் அப்படின்னு இருந்தால் நாங்கள் என்ன செய்யணும், அந்த பிள்ளைகளை நாங்கள் எப்படி அந்த கல்வி ரீதியாக எப்படி பண்படுத்தணும் என்ற விஷயத்தை நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, முதலாவதாக எங்களுக்கு ஒரு எண்ணம் வர வேண்டும், நாளைக்கு மறுமையில அல்லாஹு தாலா என்ன விசாரிக்க இருக்கிறான். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி, ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், உங்களுடைய பொறுப்புகளை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். ஏண்ட பிள்ளை என்னுடைய பொறுப்பு. ஒவ்வொரு தாய் தந்தையரும் இது உணர வேண்டும். உணர்ந்து நாங்கள் எங்களோட பிள்ளையை வளர்ப்போமாக இருந்தால் நாளைக்கு அல்லாஹு தாலா எனக்கு என்ன செய்வான், கேள்வி கேட்கப் போகிறான் என்ற உணர்ந்து நாங்கள் எங்களோட பிள்ளைக்கு என்ன செய்யணும், எந்த கல்வியை கொடுப்பதாக இருந்தாலும் கொடுக்க வேண்டும். அதே போல் அந்த பிள்ளைக்கு கல்வியை கொடுக்கும் போது முதலாவதாக நாங்கள் பார்த்தோமே, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். இந்த குர்ஆன் வசனம் இறங்கும் போது அந்த சமூகத்தில் பெண்ணுரிமை என்பது உப்பளவுக்கும் இருக்கவில்லை, பெண்ணுரிமை. இந்த குர்ஆன் வசனம் இறங்கும் போது அந்த சமூகத்தில் இரக்கமெல்லாம் இருக்கல, சின்ன ஒரு சண்டைக்கும் வெட்டுக்குத்து தான் நடக்கும். இந்த குர்ஆன் வசனம் இறங்கும் போது அந்த சமூகத்தினுடைய மெயின் பிஸ்னஸாக இருந்தது வட்டி. எல்லா பக்கத்தாலையும் சமூகத்தில் சீர்திருத்தம் தேவைப்பட்ட அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குர்ஆன் இறக்கான், இக்ரா படிங்க. ஏ தெரியுமா, நீங்க படிச்சீங்கண்டா இந்த அவ்வளவு சமூக சீர்கேடிலிருந்தும் வெளியே வர இயலும்.
படிச்சீங்கன்றால் இந்த அவ்வளவு சமூக சீர்கேடுலேருந்து வெளியே வரையிலும் எப்படியான படிப்பாக இருக்கணும்? முதலாவது நாங்கள் படிக்க வேண்டிய படிப்பு அல்லாஹுவை பற்றிய படிப்பு. பிள்ளைகளுக்கு நாங்கள் அல்லாஹுவை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும். பிள்ளைக்கு நாங்கள் வளர்க்கக்கொள்ளே ஒரு பிள்ளை தவறு செய்யும் போது ஒன்றும் செய்வான அல்லாஹ் வாயை சுடுவான்னு சொல்லி கொடுத்து தான் நாங்கள் வளர்த்திக்கிறோம். பிள்ளைக்கு சின்ன வயசுல இருந்தே அல்லாஹ் தான் முதல் எதிரி. ஏ அல்லாஹ் வாயை சுடுவான்னு புள்ள அல்லாஹ் எதிரியாக தான் பார்க்குது. அல்லாஹு தாலாவோட இரக்கம், அல்லாஹு தாலாவோட நெருக்கம், அல்லாஹு தாலாவோட எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற விஷயம் எல்லாத்தையும் பிள்ளைகளுக்கு நேரம் எடுத்து நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வை பற்றிய அறிவு, அல்லாஹ்வை பற்றிய அறிவை கொடுத்தா பிள்ளை எங்க போனாலும் படிக்கும். இன்னைக்கு நாங்கள் சொல்றோம், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போட இயலாது, பிள்ளைகளை யூனிவர்சிட்டிக்கு போட இயலாது, பிள்ளைகளை மதரசாவுக்கு போட்டால் மதரசாலை சில உஸ்தாத்மார்கள் அடித்து பிள்ளைகளுக்கு பெரிய பிரச்சனையாகுது. இப்போ பிள்ளைகளை போடக்கூடிய இடங்கள்ல பிரச்சனை, யூனிவர்சிட்டியில பிரச்சனை இருக்குது, ஸ்கூல்ல பிரச்சனை இருக்குது. நாங்கள் அனுப்புகிற பிள்ளை அதை நாங்கள் சரியான முறையில் வளர்த்து அனுப்பிட்டோம் என்றால் எங்கே போனாலும் பிள்ளை படிக்கும். இன்றைக்கி நாங்கள் யூனிவர்சிட்டிக்கு ஏசுகிறோம், இன்றைக்கி நாங்கள் ஸ்கூலுக்கு ஏசுகிறோம், ஏசி வேலை இல்லை. நாங்கள் அனுப்பக்கூடிய பிள்ளையை சரியான முறையில் அனுப்பினோம்னா எங்கேயும் அனுப்பலாம். எனது அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்கள், அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, அதுக்கடுத்ததாக எங்களோட வரலாறை சொல்லிக் கொடுக்கணும். முக்கியமாக எங்களுடைய இலங்கை முஸ்லீம்களோட வரலாறு. ஏன் இலங்கையில் முஸ்லீம் ஸ்கூல்ஸ் வந்துச்சு? இலங்கையில் முஸ்லீம்களுக்கு ஆங்கில கல்வி என்பது ஹராம் என்ற ஒரு காலத்தில் ஃபத்துவா கொடுத்தாங்க. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா ஃபத்துவா கொடுத்தாங்க? இன்றைக்கி எங்களுக்கு கேட்கல சிரிப்பா இருக்கும். ஆனால் அந்த ஃபத்துவாவை ஏன் தெரியுமா கொடுத்தாங்க? அந்த காலத்தில் மிஷனரிகளில் போய் தான் என்ன செய்யணும், படிக்கிறேன்டா படிக்கணும். அங்கே போனால் மதம் மாற்றம் நடக்குது, பிள்ளைகள் எல்லாம் மார்க்கத்தொட்டு திசை திருப்பப்படுகிறார்கள். பௌத்தர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள் எல்லாம் சேர்ந்து யோசிச்சாங்க, எங்கட மார்க்கத்தை எங்கட கலாச்சாரத்தை பாதுகாக்கணும், நாங்கள் தனியாக ஸ்கூல் அமைக்கணும். எதுக்காக எதுக்காக சித்திலெப்பே பாடுபட்டாரு? எதுக்காக ஒராபி பாஷா என்பவர் ஸ்ரீலங்காவுக்கு சம்மதமே இல்லாதவர், இஜிப்ட்ல இருந்து வந்தவர். ஆனால் ஸ்ரீலங்கா முஸ்லீம்களுக்கு நான் ஏதோ செஞ்சுட்டு போகணும், ஸ்கூல்களை கட்டி தந்தாங்க. எதுக்காக டிபி ஜாயா பாடுபட்டார், பதியுதீன் மஹ்மூத் பாடுபட்டாங்க? எங்கட பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய கலாச்சாரத்துக்கு ஒரு நாளும் இஸ்லாத்தொட்டு வெளியே போய் தரப்படாது, கலாச்சாரங்களை பேணி எங்கட புள்ள படிக்கணும்ன்றதுக்காக ஸ்கூல் கட்டி தந்தாங்க. இந்த வரலாறை தெரிஞ்சா இன்னைக்கு இஸ்லாமிய கலாச்சாரங்களை குழி தோண்டி புதைக்கக்கூடிய இடங்களா எங்கட ஸ்கூல் இருக்காது. அந்த காலம் இஸ்லாத்தை படிங்க வாங்க, உங்களுக்கு கலாச்சாரத்துள்ளுக்கும் மார்க்கத்துள்ளுக்கும் தாரோம்னு ஸ்கூல் கட்டினாங்க. இன்றைக்கு ஸ்கூலுக்கு அனுப்ப பயப்படுறோம். எதுக்காக? மார்க்கத்தை கலாச்சாரத்தை பாதுகாத்து கொள்ளையலாம். மார்க்கத்தையும் கலாச்சாரத்தையும் பாதுகாப்பதற்காக பாடசாலைகளை நிறுவினவர்கள் இன்றைக்கு நாங்கள் மார்க்கத்தையும் கலாச்சாரத்தையும் பாடசாலையில பேணலாம் இருக்குதேன்னு கவலைப்படுறோம். ஏன் இது வரலாறு தெரியாதால் வந்த வினை. ஆக குறைஞ்சது எங்கட வரலாறு, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். இந்த சொத்துக்கெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களே மகன், சும்மா வந்து சேர்ந்ததல்ல, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுன்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இன்றைக்கி எங்கட பிள்ளைகள்லாம் நிறைய கேமிங்களுக்கு அடிக்ட் ஆகுறாங்க. முந்தியெல்லாம் புள்ள ரோட்டுக்கு போனா தான் பயப்படணும், யாரோட சேர்றாரோ என்ன செய்கிறாரோ. இன்றைக்கி புள்ள ரூட்ல இருந்தால் தான் பயப்படணும், அடே புள்ள வெளியே போறாரோ வீட்டில் ஃபோனில் என்ன செய்கிறாரோ தெரியாது. நிறைய பிள்ளைகள் கேமிங்களுக்கு அடிக்ட் ஆகி இருக்கிறாங்க, ட்ரக்ஸுகளுக்கு அடிக்ட் ஆகி இருக்கிறாங்க. ஏ எங்கட கஷ்டம் தெரியா, நான் கஷ்டத்தை சொல்லி வளர்க்கல, பிள்ளைகளுக்கு கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து வளர்த்தோம், அடம் பிடிக்கெல்லாம் கேட்டுறது வாங்கி கொடுத்து வளர்த்தோம். பிள்ளைகளுக்கு கஷ்டம் விளங்கல்ல. இன்றைக்கு லட்சக்கணக்கு கொடுத்து கேம் ஐடிகளை வாங்குறாங்க பிள்ளைகள். ஏ பாப்பா கஷ்டப்பட்டதுல பொறுமதி தெரியா, ஆக குறைஞ்சது அதுவும் தேவையில்ல. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை, மகன் ஸ்கூலுக்கு போறீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எப்படி, ஸ்கூலுக்கு போறீங்க, உங்களோட செயற்பாடுகள் எப்படி, மகள் டியூஷனுக்கு போறீங்க, எப்படி நடந்து கொள்றீங்க, இப்படி அந்த பிள்ளைகளை பற்றியாவது உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினோம் என்றால் எங்களோட பிள்ளைகள் பண்பாடுள்ள பிள்ளைகளாக வளர்க்கலாம். என் அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, இன்னும் நிறைய விஷயங்கள் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். இந்த தலைப்பு இதோடு நாங்கள் சுருக்கிக் கொள்வோம், நேரம் இடம் கொடுக்குதில்லை. அதனால் கட்டாயமாக அறிவு என்பது, கல்வி என்பது அது எப்படிப்பட்ட அறிவாக இருந்தாலும் சமூகத்துக்கு பிரயோசனம் தந்து அது தக்குவாவையும் கொண்டு வந்து சேர்க்குமாக இருந்தால் இஸ்லாம் அதுக்கு தடை செய்யாது. ஆனால் அதுக்கேற்ற பாதையில் எங்களோட பிள்ளைகள் நாங்கள் வழிகாட்ட கடமைப்பட்டுள்ளோம். அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் எங்களுடைய பரம்பரையை சிறந்த கல்வி கற்ற அதே போன்று அல்லாஹுக்கு பயப்படக்கூடிய, சிறந்த கல்வி கற்ற அதே போன்று சமூகத்துக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பரம்பரையை உருவாக்குவதற்கு கிருபை செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.